வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பட்டுக்கோட்டை அருகே பொங்கல் விழா களை கட்டியது. மாணவ மாணவிகள் கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே அதிராம்பட்டினம் சாலையில் உள்ள புதுக்கோட்டை உள்ளூர் ஆக்ஸ்போர்டு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பதினைந்து பானைகளில் பொங்கல் வைத்து எழுநூறுக்கும் அதிகமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கொட்டும் மழையிலும் நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாணவ மாணவிகள் புத்தாடை உடுத்தி பொங்கலை கொண்டாடினர். மாணவிகள் சீர் எடுத்து வந்து பொங்கல் விழாவை துவங்கினர். மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பானை உடைத்தல், சிலம்பம் போன்றவைகள் நடத்தினர். நிகழ்ச்சியில் லயன்ஸ் பேராசிரியர் அப்துல் காதர், லாரல் சிபிஎஸ்இ பள்ளி நிர்வாக இயக்குனர் ஜீவிகா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தாளாளர் உதயகுமார் நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் சுதாகர் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.